வணக்கம். எல்லாரும் தீபாவளி நல்லபடியா கொண்டாடி இருப்பீங்க. இன்னைக்குமே வந்து கவர்மெண்ட் லீவ் தான், அதனால பாதி பேர் வீட்லயும் மீதி பேர் வந்து வேலைக்கு திரும்பி இருப்பீங்க. நிறைய டிராஃபிக் வேற இன்னைக்கு சென்னையில, அதாவது சென்னைக்குள்ள வர வழி, அதாவது தாம்பரம், பெருங்குளத்தூர் இது போன்ற இடங்கள்லாம் வந்து நிறைய டிராஃபிக்கு. இன்னும் நாளைக்கெல்லாம் வந்து உள்ளே வர முடியாது, அந்த அளவுக்கு டிராஃபிக்கா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு மதியானமே வந்து கிளம்பி வந்திருக்கேன் சென்னைக்கெல்லாம். ஏன்னா வந்து மழை வேற பெய்யுது, நிறைய டிராஃபிக் ஆனது சென்னையில் இருக்கு. நாளைக்கெல்லாம் வந்து சென்னைக்குள்ள வந்துடலாம், வந்து வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கனவு தான். என்னதான் கவர்மெண்ட் இன்னைக்கு லீவ் விட்டாலும், அரசு விடுமுறை தான் இன்னைக்கு, கவர்மெண்ட் லீவ் விட்டாலும் மழை லீவ் விடுற மாதிரி தெரியலங்க. தொடர்ச்சியாக ஒரு வாரமா வச்சு வெளு வெளு வெளுத்துக்கிட்டு இருக்கு சென்னையில. நேற்று சரியான மழை, இன்னைக்கு காலையில இருந்தே பிடிச்சிக்கிச்சு. ஒரு 2-3 நாளா அப்படியே கொஞ்சம் மாதிரி விட்டு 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 பேஞ்சிக்கிட்டு இருந்தது. நேற்று இன்னைக்கெல்லாம் வந்து சரியான மழை சென்னையில பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழையை, இந்த வருடத்திற்கான நவம்பர் டிசம்பர்ல வரக்கூடிய அந்த மழையை சென்னை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு ரெடியா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த அளவுக்கு நான் பார்க்குற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் தெரியுது. ஏன் அப்படின்னா இந்த மழைக்கு கடந்த ஒரு வாரமா வந்து அப்படியே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழைக்கே சென்னை வந்து தாங்கல, பல இடங்கள்ல வந்து தண்ணி தேங்கி நிற்குது. குறிப்பாக வேளச்சேரி பகுதி, நான் இருக்கிற இடம், நான் பார்த்த இடம், அதனால சொல்றேன். ஸோ வேளச்சேரி பகுதியில நிறைய தெருக்கள்ல தண்ணி தேங்கி நிற்கிறத நம்மளால பார்க்க முடியுது. என்னடா ஒரு வாரம் மழைக்கே இப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னும் நவம்பர் டிசம்பர் இறுதி இதெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படி சென்னை சமாளிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. 2023ஆம் ஆண்டே சொன்னாங்க, நாங்கள் 4000 கோடி ஒதுக்கியிருக்கோம், நாங்கள் வந்து சூப்பரா வந்து சென்னை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், மழைநீர் வடிகால்லாம் வந்து பயங்கரமா போட்டுக்கிட்டு இருக்கோம், பொட்டு தண்ணி நிக்காது அப்படின்னாங்க. பொட்டு தண்ணி நிக்கல, எல்லாம் வெள்ளமா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மழை எப்படி சென்னை தாங்க போகுது அப்படின்றது தெரியல. நம்மளுடைய அமைச்சர் நேரு, அதாவது அவர் தான் சம்மந்தப்பட்ட அமைச்சர் நேரு, சிட்டியினுடைய அமைச்சர் நம்ம ஐயா சேகர் பாபு அவர்கள், அப்புறம் மேயர், சென்னை சிட்டி மேயர் அவங்க பிரியா, அவங்க கிட்டலாம் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கோம், இந்த மழைக்கெல்லாம் வந்து நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது வர்ற பகவானால அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய மோட்டார்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம், எங்கேயாவது தண்ணி நிக்குதுன்னு சொல்லுங்க, உடனே இற இறன்னு இறைச்சிடுறோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன மோட்டரு சிஸ்டம் அப்படின்றது தெரியல. அப்ப 4000 கோடிக்கு மோட்டரே வாங்கி போட்டுடலாமே, எதுக்கு மழைநீர் வடிகால் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, அப்புறம் எதுக்கு மோட்டர் வேற வச்சிருக்கீங்க? சரி ரைட், எங்கேயாவது ஒரு இடத்துல பள்ளமா இருக்கும், அந்த இடத்துல இறக்கிறதுக்கு மோட்டர் ரைட் ஓகே. இதை நூத்துக்கணக்கான மோட்டர் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதனால இந்த வருஷம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி அமைச்சர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு வார மழைக்கே சென்னை வந்து தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க திமுக காரரா இருந்தாலும் நீங்க வந்து இப்போ திணறிட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா சென்னையினுடைய லட்சணம் அப்படி இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக மழை தண்ணி தேங்குது, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சாலை சரியில்லை.
லைட்டா தண்ணி தேங்கி இருக்கு. அது வந்து பள்ளத்தினால தேங்கியிருக்கா இல்ல சின்னதா சாலையில தேங்கும் இல்லையா, நல்லா இருந்தாலுமே சின்னதா தேங்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தேங்கியிருக்கா இல்ல அந்த இடத்துல பள்ளமா அப்படின்றது தெரியல. அதனால அதிகப்படியான டிராஃபிக்குமே சென்னையில ஏற்படுது மழை பெய்யுதா. ஏன் அப்படின்னா ரோடு சரியில்லை. ரோடு சரியில்லாத பொழுது வாகனங்கள்லாம் மெதுவா போகுது. எது பள்ளம் எது மேடு அப்படின்றது தெரியாததுனால மெதுவா போறதுனால டிராஃபிக்குமே வந்து ஏற்படுது. சாலைகள் வந்து சரியா இல்லாத ஒரு சூழல் இருக்கு. நம்ம நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சல்லுன்னு போனோம்னு வச்சுங்களேன், டக்குன்னு அங்கே ஒரு பள்ளம் இருக்கும். போன வாரம் அப்படியே நான் மாட்டிக்கிட்டேன். ஸோ ஒரு பள்ளம் இருக்கும். அந்த மாதிரியே தான் சென்னை சாலைகள் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் பணிகள் வந்து முடிஞ்சிருக்குன்னு அரசு சொல்றாங்க. ஆனா நம்ம பார்க்குற அளவுக்கு முடிஞ்சிருக்கா அப்படின்றது தெரியல, நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க போல. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாலைகள் வந்து குண்டும் குழியுமாக இருந்திருக்கு. நிறைய முதன்மை சாலைகள், முக்கியமான சாலைகளே வந்து ஏதோ நான் தெருவுக்குள்ள ஏதோ சந்துக்குள்ள பொந்துக்குள்ளன்னு சொல்லல, முக்கியமான சாலைகளே வந்து மோசமான சூழல்ல இருக்கு. நீங்க வேளச்சேரி டு சைதாப்பேட்டை கிண்டிலாம் போங்க. சைதாப்பேட்டையில கூட சரி அங்க வந்து பாலம் போடுறாங்க அப்படின்றத சொல்லிடலாம். இல்லை நீங்க வேளச்சேரியிலேருந்து பக்கம் பள்ளிக்கரணை அந்த பக்கம் போங்க, இல்லை வேளச்சேரியிலேருந்து பக்கம் தரமணி பக்கம் போங்க, சாலை வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. இந்த வேளச்சேரி டு தரமணி கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. வேளச்சேரி டு சைதாப்பேட்டைலாம் போனீங்கன்னா நிறைய இடங்கள்ல குண்டு குழியுமா தான் சாலைகள் இருந்துகிட்டு இருக்கு. நான் பார்த்த அளவுக்கு சொல்றேன். இன்னும் பல இடங்கள்ல வந்து எப்படி சாலைகள் இருக்கு அப்படின்ட்டு தெரியல. மெயின் ரோடே நான் சொல்றேன். அப்படின்னா நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாலைகளுடைய தரம் இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. ஸோ மோசமான சூழல்ல சென்னையினுடைய நிலை இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா புகையை போட்டு நேற்று அடி அடின்னு அடிச்சு ஃபுல்லா புகை. அதனாலதான் என்னுடைய குரல் கூட மாறி இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் புகை, ரெண்டும் கலந்து மக்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. நான் கொளுத்துந்து ரெண்டு மத்தாப்பு, ஆனா நான் இழுத்த புகை இருக்கு பாருங்க, அவ்வளவு புகை. ஏன்னா எங்க திரும்பினாலும் புகை தான். ஃபேனை போட்டீங்கன்னா எல்லா புகையும் வீட்டுக்குள்ள வருது. ரொம்ப அவஸ்தையா இருக்கு. இப்பொழுதுதான் ஓரளவுக்கு அந்த புகைலாம் வந்து போயிருக்கு. ஆனா கிளீனிங் ப்ராசஸ் எல்லாம் இன்னும் முடியாம இருக்கு. நிறைய இடங்கள்ல அப்படியே குப்பை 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 குப்பையா தேங்கி இருக்கு. ரொம்ப சென்னையை பார்க்கும்போது என்னடா இப்படி இருக்கு சென்னை அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு உங்களுக்கு சென்னை வரக்கூடிய ஐடியா இருந்ததுன்னா அந்த ஐடியாவை குழி தோண்டி புதைச்சிருங்க. ஏன்னா புதுசா வரவங்களுக்கு சொல்றேன். ஆல்ரெடி இங்க இருக்கிறவங்களுக்கு விட்டுருங்க, அவங்க வந்துதான் ஆகணும், வேலை செஞ்சுதான் ஆகணும், அதை விட்டுருங்க. புதுசா யாராவது வந்து இங்க வேலை தேடி வரீங்க அப்படின்னா தயவு செய்து இப்பொழுதுக்கு வந்துடாதீங்க. ஒரு 2 மாசத்துக்கு வீட்டுல கப்பு சிப்புன்னு போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு இருங்க. ஜனவரி முடிஞ்ச பிறகு வாங்க. ஜனவரி மிட்டு அந்த மாதிரி வந்து வந்தீங்கன்னா, அந்த பொங்கல் டைம் எல்லாம் வந்தீங்கன்னா ஒரு தப்பிச்சு நீங்க கரை ஏறலாம். அப்படி இல்லை நான் இப்போதான் வந்து தலைகீழாகத்தான் குதிப்பேன் சென்னையில வந்து அப்படின்னு இப்போதெல்லாம் வந்துடாதீங்க. ஏன்னா 4000 கோடி ஒதுக்கி இருக்கேன் ஒதுக்கி இருக்கேன்னு சொல்றாங்களே தவிர எங்க ஒதுக்கி இருக்கீங்க? ஓ, அது அந்த ஒதுக்கலா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒதுக்கலா பதுக்கலா அப்படின்ற மாதிரி இருக்கு. 4000 கோடின்னு 2023 சொன்னாங்க, 24 சொன்னாங்க, 25 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மழையை சென்னை எப்படி தாக்கு பிடிக்க போகுது அப்படின்ற கேள்வி இருக்கு. அந்த 4000 கோடியை சரியா செலவிட்டு இருந்தாங்க அப்படின்னா சென்னை இந்த மழையில் தப்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த வருட மழை வந்து இன்னும் கூடுதலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையம். என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. நிறைய மோட்டார்ஸ் தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம் அமைச்சர் மற்றும் நிர்வாகம், மாநகராட்சி தான் நிறைய மோட்டார்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். அதே கப்பல் வேற ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அதையும் ரெடி பண்ணி வச்சிருங்க. கப்பல், மோட்டரு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க. நம்ம நீந்தி தானே ஆகணும் டிசம்பர் வந்தா சென்னை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா அந்த நிலையை நீங்க உணர்றீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. திரும்ப நான் சொல்றேன், புதுசா யாராவது சென்னைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 2 மாசத்துக்கு அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிருங்க. இப்போதைக்கு நீங்க சென்னை வர வேண்டாம். நன்றி.